Hey friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு ரெண்டு தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எண்பதாயிரம் பேருக்கு இலவச பட்டா வழங்குவது குறித்த ஒரு அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அனைத்து வீடுகளுக்கும் கேபிள் டிவி சேவை போல நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் மாதம் இரநூறு ரூபாய் செலவில் இன்டர்நெட் வசதி கூடிய விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிற இந்த ரெண்டு அப்டேட்டுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எண்பதாயிரம் பேருக்கு பட்டா, அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஆட்சேபனையற்ற இடங்களில் குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்க அரசாணை வெளியீடு. இந்த அரசாணை எது பொறுத்து வெளியிட்டாங்கன்னா, கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற மாநில அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி எண்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு செய்தி வெளியே இருக்குது. இது சம்பந்தமாக பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் சென்னை மற்றும் அதன் புறநகர் மாவட்டங்கள், மதுரை, நெல்லை மாநகராட்சிகள் உட்பட பல்வேறு ஊராட்சிகள் மற்றும் மாவட்ட தலைநகரங்களில் பல ஆண்டு காலமாக புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சென்னையைச் சுற்றியுள்ள நான்கு மாவட்டங்களில், அதாவது பெல்ட் ஏரியா எனப்படும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் மற்றும் இதர மாவட்டங்களில் ஆட்சேபகமற்ற பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான தடையை நீக்குவது தொடர்பாக கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையில் மட்டும் ஆட்சேபமற்ற புறம்போக்கு பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர், இந்த இதர மாவட்டங்களில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் என மொத்தம் எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு பேருக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போதும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் ஆறு மாதங்களில் பட்டா வழங்க வருவாய்த்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலத்தில் வசிக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்குவதற்கான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்குது. மேலும் நில ஒதுக்கீட்டு வரம்புகளையும் திருத்தம் செய்து அரசாணை வெளியிட வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகை செய்தி வந்து சொல்லுது. இப்போ இதற்கான அந்த அரசாணைக்கான காப்பி, அந்த பிடிஎஃப் காப்பின்னு நம்ம கை கிடைக்கல. அதை வந்து நம்ம கை கிடைச்சோன்னே நம்ம சேனலில் அது சம்மந்தமாக ஒரு விரிவான தகவல் வந்து சொல்கிறோம். இப்போ இது முதல் தகவல். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் இணைய சேவை, அதாவது வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் மாதம் ரூ இரநூறு செலவில் இன்டர்நெட் வசதி அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமாக பத்திரிகை செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம்.
அதாவது ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி சட்டசபையில் வந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்துறை தொடர்பான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடந்தது. விவாதத்தில் பங்கேற்று பேசிய உறுப்பினர்களின் கேள்விக்கு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பதிலளிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. அதாவது டான்பினட் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பணிகள் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிற்கு மாநிலத்தில் உள்ள பத பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தாறு கிராம பஞ்சாயத்துகளை இணைக்கும் பணிகள் நிறைவடைந்து உள்ளது. அந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் வந்து போட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் மீதமுள்ள பணிகள் நிறைவடையும். இதன் மூலமாக வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல மாதம் இரநூறு ரூபாய் கட்டணத்தில் நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் இணையதள சேவை வசதி வழங்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாதத்துக்கு நம்ம எப்படி வந்து கேபிள் டிவி இரநூறுவா ரீசார்ஜ் பண்ணுறோமோ அந்த மாதிரி இன்டர்நெட்டுக்கும் இரநூறுவா ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடில் இன்டர்நெட் வசதி அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எத்தனை ஜிபி யூஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து எந்த ஒரு அரசாணையும் கிடையாது. இது ஜஸ்ட் வந்து முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இது சம்மந்தமாக அரசாணை எதாக இருந்தால் வெளியிடுவாங்க. ஆதார் சேவைகளை மக்கள் எளிதில் பெறும் வகையில் கூடுதலாக ஐம்பது புதிய ஆதார் பதிவு மையங்கள் தொடங்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. இ சேவை மையங்களில் பெறக்கூடிய சேவைகளை வாட்ஸ்அப் செயலி மூலமாக ஒருங்கிணைத்து வழங்க திட்டம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின் முதற்படியாக இதுவரை ஏற்கனவே இரண்டாயிரம் அரசு அலுவலகங்களுக்கு இணைய வசதி கொடுக்கப்பட்டுள்ளது. நாலாயிரத்தி எழுநூறு கிராம பஞ்சாயத்துகளில் இருந்து இணைய வசதி வேண்டும் என்ற விண்ணப்பங்கள் வந்துள்ளன. கடந்த ஆண்டு அரசு அலுவலகங்களுக்கு செல்லாமல் இ சேவை மையம் மூலம் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி பேர் பயன்பெற்றுள்ளனர். திமுக ஆட்சிக்கு வந்த பின் இருபத்தையாயிரம் இ சேவை மையங்கள் இறங்கி இயங்கி வருகின்றன அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த இ சேவை மையங்களில் பெறக்கூடிய சேவைகளை வாட்ஸ்அப் செயலி மூலமாக ஒருங்கிணைத்து வழங்க திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறது. அதே மாதிரி மாதம் இரநூறு ரூபாய் செலவு பண்ணால் போதும், நம்ம வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்போ நடைமுறைக்கு வருது, சம்மந்தமான அரசாணை எப்போ வெளியிடுவாங்க, ஸோ இது போன்ற தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.